நமக்கு தந்திருக்கக்கூடிய சன்மானங்கள் கொஞ்சம் ஈமாளின் தான் ஆசிரத்தினுடைய எல்லா வெளிச்சங்களும் சொற்கமும் துன்யவியான காரியங்களில் ஈமான் ஏற்படுத்தி தரக்கூடிய அந்த ஒரு நிலைகள் இருக்கிறது பொதுவாக ஈமான் இல்லாத நிலையில் உள்ள ஆட்களுக்கெல்லாம் பார்த்தா கண்ட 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 நம்பிக்கை தேவையில்லாத கற்பனைகள் வியோகங்கள் பயங்கள் ஆனால் ஒரு ஓமினை பொறுத்தவரையிலே அவனுக்கு அழுத்தமான நம்பிக்கை ஒரு பதவி சைரியை ஒரு சர்கியை இழந்தார்கள் வாண்டியில் எனக்கு ஏற்படக்கூடிய எந்த சைலும் சரி எந்த சடலும் சரி இந்த அம்மாவுடைய விதியை கொண்டு அப்பினுடைய நாட்டத்தை கொண்டு ஏற்படுகிறது என்ற ஆழமான நம்பிக்கையின் காரணத்தினால் எதிரையும் கொண்டு போய் நம்முடைய நம்பிக்கையை யூகங்களை பயங்களை அதிலே ஒரு ஓமின் ஓரிடமான ஓமில் செலுத்தவன் ஆனால் இன்னைக்குள்ள காலகட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட காலம் இந்த நேரத்தில் செய்தால் அது நல்லதுங்க இந்த நேரத்தில் செய்தால் அது நல்லது அது மாதிரி ஒரு குறிப்பிட்ட காலம் பயணம் போகும்பொழுது ஏதாவது ஒரு மிருக பூனை வந்துருச்சு வெளி வந்துருச்சுன்னு சொன்னால் அதற்குமே உண்டான பயன்கள் அது மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலைகள் இதையெல்லாம் ஈமான் இல்லாதவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய காரியங்கள் என்று நாம் நம்புகிறோமே அதற்கு பேர் சகுனங்கள் என்று மாற்று சொல்கிறோம் தீகத்தை சொல்வாங்க இதெல்லாம் சகனம் இது ஒரு சகனம் இது ஒரு சகலம் இது கெட்ட சகனம் இது நல்லது இல்லை என்றெல்லாம் பிடிப்பது எங்களுக்கு சாதாரணமானது அருமையானவர்களே அன்றைய காலகட்டத்தில் அனுபவத்தில் இருக்கிறாங்களே வீட்டு ஓட்டு வெளியில் வருவாங்க அப்படியே யாரிட்டு பார்ப்பாங்கன்னா பறவை ஏதாவது பறவை தான் அவங்க வரது பக்கத்தில் பறவை பறந்துச்சுன்னா அவன் போகலாம் வேலைகளை பார்க்கலாம் வியாபாரம் செய்யலாம் என்று போவார் இடது பக்கத்தில் பறவை பார்த்தீங்கன்னா உள்ள போயிடுவாங்க இட பக்க போகக்கூடாது நமக்கு இது நஷ்டமாயிடும் அப்படின்னு சொல்லி அதன் மீதுண்டான நம்பிக்கை இது மாதிரி பல்வேறு விதமான நம்பிக்கைகள் அதில் போய் குடங்கிடுவாங்க வீட்டில் போய் இடது பக்கம் பறவை பறந்துருச்சுன்னா வீட்டில் போய் கொடங்கிடுவான் இது மாதிரி இந்த சவுனம் போட்டு தான் இன்னைக்கு ராசி பலன்கள் ராசி பலன் போட்டு பார்க்கலாம் அது மாதிரி வந்து நல்ல கெட்ட நேரங்கள் பார்க்கறது புதிபார்கள் இதுவோர் உள்ள இந்த செயல்கள் எல்லாம் இருக்கிறதே இது நம்முடைய ஈமானை பாதிக்கக்கூடிய காரியங்கிறத விடங்கள் இன்றைக்குள்ள நிலையில புதிய சலனங்கள் வீட்டை இடிக்கிறான் கெட்ட வீட்டை இடிக்கிறான் என்னன்னு சொன்னா வாசு தெரியல கெட்ட கெட்ட வீட்டை இடிச்சு அது அப்படி சமையலறை சமையலறை இப்படி இருக்கக்கூடாது அது அப்படி இருக்கணும் சமையலறை வாசுபடி இப்படி இருந்தால்தான் அப்படி இருந்துச்சுன்னா இல்லை ஜப்பாடு ருசி ஆகிரும்மா வாஸ்து என்ற பெயரா இன்று நடக்கக்கூடிய அநியாயங்கள் சிலார்த்தை பொறுத்தவரையில் வாஸ்து என்பதுதான் இல்ல வாஸ்து நம்ம ஒன்றுதான் பார்த்து நம்மளுடைய கழிப்பறைகள் கொண்ட பின்ன இருக்க கூடாது அவ்வளவுதான் அல்லாத எந்த நிலையிலே நாம் கெட்டுவதை பற்றி மார்க்கம் நமக்கு வந்து இப்படித்தான் என்று சொல்லி தரவில்லை அதுல போய் நமக்கு அளவுக்கு மீறிய நம்பிக்கை மாதிரி அலங்கார மீன்கள் வீட்டில் அப்படி தண்ணி வடிகிற மாதிரி வச்சுன்னா அப்படியே பணம் அதுக்கிட்டே இருக்குங்கிற ஒரு எண்ணம் மாதிரி வாஸ்து மீன்கள் இன்னைக்கு வச்சிருக்காங்க இது வாஸ்து மீன் இதை வீட்டில் வந்து என்ன செய்யறது தனி தொட்ட நீ தோட்டிங்கன்னா கொடியோட்டம் கொட்டும் சொல்லிட்டு அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை அது மாதிரி பல நிலைகள் ஒரு கிளி ஜோசிய காலம் உட்காந்து ஒரே கால் விட்டு நான் அன்னைக்கு ஒன்றும் வரலையே அப்படின்னு சொல்லி இப்போ சொன்னார் அவர் வராங்கப்பா நீ வர்றதுக்கு முன்னால் ஒரு கிளியை வச்சு நீ என்ன செய்ய எடுத்துப்பா இன்றைக்கு என்னுடைய காலி எப்படி இருக்கும் அதை பார்த்துட்டு இருக்க வரணும் அந்த நினைவு எனக்கு அதில் இருக்குது மாதிரி வந்து கண்ட கண்ட ஈவான் குறைவானவர்களுக்கு இப்படிப்பட்ட இந்த நம்பிக்கையில் இருக்கிறது பாதிப்பு ஏற்படும் அந்த ஜசீல் அப்துல்லே எழுதுகிறார்கள் நம்பும் அவனை சகுரம் பாதிக்கும் இப்படி இருக்குமோ அப்படின்னு நம்ப ஆரம்பிச்சீங்கன்னா அது போல பாதிக்கத்தையும் தெரியும் அதை பொருட்படுத்தாதவர்களுக்கு அப்பினுடைய நாட்டத்தை கொண்டு நடக்கிறது என்று அதை பொருட்படுத்தாதவர்களுக்கு ஒன்று செய்கிறது என்றார் ஐநூட்டையுள் அப்துல்லாரி பெரிய ஆதரவுண்ட பெருமனிதன் அவர் சொல்லி காமிக்கிறார் இன்னும் சொல்ல போனால் யார் இத்தகைய நிலைகளிலிருந்து வீண் நம்பிக்கைகளிலிருந்து ஒதுங்கி இருக்கிறார்கள் அல்லாஹுக்கா அவர்களுக்கு வலிமையான ஈமானை கொடுப்பான்பது மாத்திரம் அல்ல அந்த ஈமானுக்கான சிறந்த பரிசுகளையும் கொடுப்பான் சொல்ல சொன்னாங்க தியாமத்தினுடைய நாளைக்கு ரொம்ப கூட்டம் சில பேர் நம்பிமார்களுக்கு கொஞ்சம் பேருந்து போவான் ஒன்பதுமார்கள்னா எண்ணிக்கையான உள்ள ஆட்கள் தான் இருப்பான் பதினோரு பேர் போவான் அடுத்தவர்கள் நம்பி வருவாங்க அவங்க கொடுத்தா அவங்க கொஞ்சம் பேர் போவான் இப்படியோ ஒரு கூட்டமாக போகும் நான் ஒரு அபிமானுடைய கூட்டத்தை பார்த்து பெரும் கூட்டமாக இருக்கேன் யாரும் எனக்கு மூசாலை போகணும்னு சொன்னார் மூசாலை போகும் அப்படிங்கிறாங்களே நான் நினைச்சேன் அதுவரை பார்த்தா எப்படி விபத்துமாக இருந்தார் இப்படி அப்படி இருந்த கூட்ட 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 பெரும் கூட்டம் எப்படி விபத்துமாக இருந்தது அந்த கூட்டத்தில் அந்த கூட்டத்திலே ஒரு பகுதியினர் எந்த விதமான இசாக்கும் இல்லாமல் கேள்வி கணக்கும் இல்லாமல் நேரம் சொட்டு போயிடுவாங்க யாருன்னு சொன்னா அவங்க இந்த துருப்புதி பார்க்க மாட்டாங்க சகுனம் பார்க்க மாட்டாங்க ஆனால் ரப்பிங்க தவக்கரும் ரப்பின் மீது தவக்குள் வைப்பார்கள் எந்த காரியத்தில் என்னுடைய ரப்பினுடைய நாட்டம் என்று தவக்குள் வைப்பார்களே எந்த இசாம்பம் இல்லாமல் சொட்டத்துக்கு போவாங்கன்னு சொன்னாங்க உட்காசத்துக்கள் மென்சனிச்சு அதுவே நானும் அந்த கூட்டத்தில் இருக்கிற ஆசைங்க சொன்னால் கண்டனவேன்னு கொஞ்சம் அவகாசம் சரிங்க அந்த கூட்டத்தில் ஆண்டான் இன்னொரு காயவே என்ன அது ஏற்கனவே போட்டி அவர் குட்டித்தாருன்னு சொன்னாங்க தமிழ்நாட்டு தான் அணுகப்பட்டிருக்கிறாங்க சீனாத்துக்கு அவர்கள் அவங்க இங்கதான் அணுகப்பட்டிருக்கிறாங்க அருமையானவர்களே அதனால இந்த வீணான கண்ட கண்ட நம்பிக்கையில் வந்து குஜராக்கு முன்னால தாராவது மாசத்துல அகமதாபாத்தில் இருந்து புறப்பட்ட ஒரு விமானம் விபத்துக்குள்ளானது அல்லவா அதுல வந்து குஜராத்தினுடைய முன்னாள் முதல்வராக இருந்த விஜய் ரூபானி அவரும் அந்த விமானத்துல டீ கறிய இறந்துட்டார் அவருக்கு என்னன்னா அதிர்ஷ்ட அதிர்ஷ்டம் என்ன அவர் வச்சிருக்கிற பன்னெண்டு ஆறு பன்னெண்டு புள்ளி ஆறு வந்துச்சுன்னா அவருடைய பைக் அவருடைய காரு அவருடைய எல்லாத்திலையும் பன்னெண்டு ஆறு தான் கடைதல் பார்த்தா அவர் கருகி செத்ததும் பன்னெண்டு ஆறு அப்ப அவள் அதிர்ஷ்டம் என்ன நினைச்சாரு அதுவே அதுக்கு திரதிருஷ்டமாயிடு கண்ட கண்ட நம்பிக்கையை கொண்டு போய் நாம் வைப்பது என்பது இருக்கிறதே அது மிக ஆபத்தானது ஈமானை பாதை சரி நமக்கு அப்படின்னா நம்பிக்கை இல்லை ஆனா பல பேர் சொல்றதுனால நமக்கு ஒரு இருக்குமோ ஒரு சரணம் வருது

உண்மையாக பெருமக்களே அது அல்லாமல் இந்த நம்பரில் அந்த இதிலே கொண்டு போய் நம்முடைய எண்ணங்களை நம்முடைய பயங்களை சிறுவர்கள் அதில் எவ்வளோ பயப்படாது தெரியும் சரி பேர் அதனால் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய பதட்டம் என்னது தெரியும் அவர்களுக்கு வீணான நம்பிக்கைகள் இது சின்ன அப்படி ஆயுதும்னு சொல்லி இந்த வீணான நம்பிக்கை அதெல்லாம் மீமானை பாதிக்கக்கூடிய செயல்கள் என்பதை நாம் விளக்கணும்